ගෝටා ගෝගම අරගලකරුවන්ට පහර දීමට පැමිණි අය විසුරුවා නොහැරියාට දේශබන්දු රිමාන්ඩ් என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவது காணலாம். கோட்டா கோகம மீது தாக்குதல் நடத்த வந்த, அதாவது கோட்டா கோகமில் இருக்கின்ற அறகலைய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தக்கு வருகை தந்தவர்களை கலைத்து அங்கிருந்து அவர்களை விரட்டாமை அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அதே போல ගෝටා ගෝගම විරෝධකරුවන්ට පහර දීමට පැමිණි පිරිස් විසුරුවා හරින්න එපා යනුවෙන් හිටපු පොලිස්පති හා ආරක්ෂක ලේකම්වරයා උපදෙස් දුන් බව හිටපු පොලිස්පති දේශබන්දු කියයි. හිටපු පොලිස්පතිවරයා සහ ආරක්ෂක ලේකම්වරයා එය සම්පූර්ණයෙන්ම ප්‍රතික්ෂේප කර ඇතැයි නියෝජ්‍ය සොලිසිටර් ජෙනරල් වසන්ත පෙරේරා කියයි என்பதாக இன்று தினம் அத பத்திரிகை அது தொடர்பான செய்தியினை பிரதான தலைப்புச் செய்தியாக வழங்கியிருப்பது காணலாம். எனவே கோட்டா கோவம் மீது தாக்குதல் நடந்த சம்பவம் தொடர்பான விடயங்களின் போது விசாரணை நடைபெற்ற போது முன்னாள் போலீஸ் மா அதிபர் அப்போது இருந்த முன்னாள் போலீஸ் மா அதிபரும் அதே போல பாதுகாப்பு செயலாளரும் அவர்களை தடுக்க வேண்டாம், தாக்குதல் நடத்த வேண்டாம் என்பதான ஒரு கருத்தை முன்வைத்திருந்த தகவலை தனக்கு வழங்கியதாக தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்திருந்தார். இருந்த போதிலும் முன்னாள் போலீஸ் மா அதிபரும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளரும் அவ்வாறான ஒரு உத்தரவை நாங்கள் பிறப்பிக்கவே இல்லை என்பதாக அதனை நிராகரித்திருப்பதாக நேற்றைய நீதிமன்ற வழக்கு விசாரணையின் போது தெரிவிக்கப்பட்ட கருத்து இன்றைய அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பாக இருப்பது நாங்கள் காணலாம். தேசபந்துவுக்கு 27 வரை விளக்கமறியல், கோட்டாவை விசாரிக்க சிஐடி திட்டம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையும் அது தொடர்பான செய்திக்கு முக்கியமாக தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தப்பியோடிய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவை மைனா கோகம கோட்டா கோகம போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் விசாரித்து வாக்குமூலம் பெற வேண்டி உள்ளதாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா கோட்டை நீதவான் நிலுப்புலி லங்காபுரவின் கேள்விக்கு பதிலளித்து இந்த விடயத்தை வெளிப்படுத்தியிருப்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் அவரது அரசாங்கத்துக்கு எதிராக 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி அமைதி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மைனா கோகம கோட்டா கோகம போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்திய விவகாரத்தில் பதவி விலக்கப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நேற்று முன்தினம் 20ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். எனவே குறித்த தாக்குதல்கள் மற்றும் அந்த தாக்குதலை தடுக்காமை மற்றும் கடமையை மீறியமை தொடர்பிலும் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட தேசபந்து தென்னக்கோன் நேற்று பிற்பகல் கோட்டை நீதவான் நீதிமன்றில் ஆஜர் செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் சேனாரத்ன தலைமையிலான குழுவினர் அவரை மன்றில் ஆஜர் செய்தார்கள். முறைப்பாட்டாளர் தரப்பில் சிஐடி அதிகாரிகளோடு சட்டமா அதிபர் திணைக்களத்தின் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேராவும் அரசு சட்டவாதி வாக்ஸ்வெல் பெரேராவும் நேற்று தினம் ஆஜராகியிருந்தார்கள். சந்தேக நபர் தேசபந்து தென்னக்கோன் சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி அஜித் பத்திரன அவர்கள் நேற்று தினம் ஆஜராகியிருந்தார்.
இந்த நிலையில் முறைப்பாட்டாளர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா மன்றில் விடயங்களை முன்வைத்தார். ஏற்கனவே இந்த விவகாரத்தில் 32 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவரை நாம் 33ஆம் சந்தேக நபராக முன்னிலைப்படுத்துகின்றோம். இவர் எப்போதும் சட்டத்துக்கு சவாலுக்கு உட்படுத்திய நபர் என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல பல போலீஸ் உத்தியோகத்தர்களிடம் இந்த விவகாரத்தில் சாட்சி பெற வேண்டியிருக்கிறது. இவர் சட்டத்துக்கு கட்டுப்படாதது மறைந்திருக்கக்கூடியவர் என்பதால் பிணையளிக்காமல் இவரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோருகின்றேன் என பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் நேற்று தினம் வசந்த பெரேரா அவர்கள் கோரிக்கையை முன்வைத்திருந்தார். இதனை அடுத்து தேசபந்து தென்னக்கோன் சார்பில் ஆஜரான சிரேஷ்ட சட்டத்தரணி அஜித் பத்திரன தனது சேவை பெறுநர் மன்றை சட்டத்துக்கு சவால் விடுத்தவர் அல்ல எனவும் அவர் இலங்கை குடிமகனுக்கு உள்ள உரிமையை பயன்படுத்தி தனக்கு எதிரான அநியாயமான குற்றச்சாட்டுகளை எதிர்த்தவர் எனவும் வாதிட்டிருக்கின்றார். எந்த ஒரு நிபந்தனை அடிப்படையிலும் பிணையளிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்தார். இதன்போது சட்டத்தரணி அஜித் பத்திரன மேன்முறையீட்டு மன்றின் தீர்ப்பை சுட்டிக்காட்டி சட்டமாதிபர் துவேஷமான முறையில் செயற்பட்டு தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய ஆலோசனை வழங்கியதாக குறிப்பிட்ட நிலையில் அது தொடர்பில் நீதவான் பிரதி சொலிசிட்டர் ஜெனரலிடம் நேற்று தினம் விளக்கம் கோரியிருந்தார். இதற்கு விளக்கமளித்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் சட்டமாதிபர் சாட்சியங்களை அடிப்படையாக கொண்டு ஆலோசனை வழங்கியதாகவும் மேன்முறையீட்டு நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி நிசங்க பந்துல கருணாரத்ன தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான சாட்சியங்கள் இல்லை என கூறுவதற்கு எந்த அடிப்படையும் இல்லை எனவும் அதனாலேயே சட்டமாதிபர் அவரின் தீர்ப்பை எதிர்த்து உயர் நீதிமன்றம் சென்றதாகவும் கூறியிருந்தார். காலிமுகத்திடலில் பகுதியில் கூடியிருந்த 400 பேர் வரையிலான நிராயுத போராட்டக்காரர்களை குறித்த தினம் 2000 ஆயுதம் தரித்த கும்பல் தாக்கியதாகவும் இதனை தேசபந்து தென்னக்கோன் தடுக்காதது வேடிக்கை பார்த்ததாகவும் வசந்த பெரேரா இங்கே சுட்டிக்காட்டியிருந்தார். இதன்போது மேலும் யாரிடம் சாட்சியம் பெற வேண்டி உள்ளது என நீதவான் நிலிப்புலி லங்காபுர முறைப்பாட்டாளரிடம் வினவினார். இதன்போது அதற்கு பதிலளித்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா அப்போதைய ஜனாதிபதி மற்றும் போலீஸ் அதிகாரிகளிடம் சாட்சியம் பெற வேண்டியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையிலேயே விடயங்களை ஆராய்ந்த நீதவான் போலீஸ் உத்தியோகத்தர்களின் சாட்சியங்களை ஒரு வாரத்துக்குள் பதிவு செய்யுமாறும் அச்சாட்சியங்கள் சுருக்க அறிக்கையை அடுத்த திகதியில் மன்றில் முன்வைக்குமாறும் சிஐடிக்கு உத்தரவிட்டதோடு வழக்கை எதிர்வரும் 27ஆம் திகதிக்கு ஒத்திவைத்தார். அதுவரை தேசபந்து தென்னக்கோனை விளக்கமறியலில் வைக்குமாறும் நேற்று தினம் நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். எனவே கோட்டா கோகம போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்த வந்தவர்களை இரண்டு இடங்களில் அவர்கள் தடுத்திருக்கலாம். ஒன்று தாஜ் சமுத்ரா ஹோட்டல், மற்றொன்று காலிமுகத்திடல் சுற்றுவட்டம். இந்த இரண்டு இடங்களிலும் அவர்களை தடுத்து நிறுத்தியிருக்க முடியும். ஆனால் அப்போது கொழும்புக்கு பொறுப்பான பிரதி சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சராக செயற்பட்டு கொண்டிருந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் அதனை தடுப்பதற்கு முயலவில்லை. இதனால் அவர் திட்டமிட்டு போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான விடயங்களை அனுமதித்திருக்கிறார் என்ற அடிப்படையில் தான் இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அவருக்கு எதிராக இப்போது வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் ஏற்கனவே போலீஸ் மா அதிபராக இவர் இருந்த காரணத்தினால் பலர் சாட்சியங்களை வழங்க முன்வரவில்லை. எனவே இப்போது அவர் போலீஸ் மா அதிபராக இல்லை. இதன் காரணமாக சாட்சியங்களை முன்வர பலரும் தயாராக இருக்கலாம். ஆனால் இவர் வெளியில் இருந்தால் அந்த சாட்சியாளர்கள் அச்சுறுத்தப்படலாம் அல்லது சாட்சியம் வழங்குவது தொடர்பான விடயத்தில் பிரச்சனை ஏற்படலாம். அதன் காரணமாக அவருக்கு விளக்கமறியல் வழங்குமாறும் அவரை வெளியில் விட வேண்டாம், பிணையில் விட வேண்டாம் எனவும் பிரதி சொலிசிட்டர் அவர்கள் கோரிக்கை முன்வைத்திருந்தார். இந்த விவகாரங்களை ஆராய்ந்த நீதவான் அவரை பாதுகாப்புக்கு மத்தியில் சிறைச்சாலையில் வைக்குமாறு நேற்று தினம் உத்தரவு பிறப்பித்த விவகாரங்கள் பிரதானமான செய்திகளாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே ஏற்கனவே அவர் தன்னுடைய பதவியின் போது பதவியை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரை கைது செய்வதற்காக போலீசார் தேடிய போது கிட்டத்தட்ட 1.5 மாதங்கள் வரை அவர் மறைமுகமாக தலைமறைவாகி இருந்தார். எனவே மீண்டும் அவ்வாறான ஒரு செயற்பாட்டை அவர் செய்யக்கூடும் என்பதற்காக அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நேற்று தினம் நீதவானிடம் கோரிக்கை முன்வைக்க நீதவான் அதற்கு அனுமதி வழங்கி 27ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நேற்று தினம் உத்தரவு பிறப்பித்திருந்தார் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது.